எல்லா மாவட்டங்களுமே மிகப்பெரிய அளவுல இந்த முறை மழை வெள்ளம் அதிகமாக வந்ததுனால மக்கள் வந்து இன்னைக்கு பெரிய இடர்பாடுல இருக்காங்க. இது வந்து தொலைநோக்கு பார்வையோடு தமிழக அரசு இதை அணுகி இருக்கணும். ஏன்னா நிச்சயமாக டிசம்பர் மாதம் வந்தாலே மழை வரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால நிச்சயம் இந்த மழையை எப்படியெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பது பார்வையோடு திட்டமிடுதல் சரியில்லாததுனால இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் பாதிச்சிருக்காங்க. அறிவிக்காமலேயே சாத்தனூர் டேம் திறந்ததுனால கடலூர் மாவட்டம் முழுக்க இன்னைக்கு தண்ணியில மூழ்கி இருக்கிற நிலைமை. கரைகள் வலுப்படுத்தல. அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயுமே மழை தண்ணி போறதுக்கு வழி இல்லை. இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குங்க. எல்லா மக்களும் இன்னைக்கு மிகப்பெரிய துயரத்துல இருக்காங்க. குடிக்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, தங்க இடம் இல்லை. இது மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் கூட இல்லாம இன்னைக்கு அகதிகளாக நம்ம மக்கள் வாழ்கின்ற நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. அதனால நிச்சயமாக மத்திய அரசும் தமிழகத்திற்கு வேண்டிய நிதியை தரணும். தமிழக அரசும் சும்மா எப்ப பாரு மத்திய அரசு மேலேயே குறைய சொல்லிட்டு இருக்காம, நீங்க இன்னைக்கு டாஸ்மாக்ல மக்கள் கிட்ட மின் மின் கட்டண உயர்வு, எல்லா கட்டண உயர்வும் வலு வசூலிக்கிறீங்க. அந்த வரி பணம் எல்லாம் எங்க போகுது? எப்ப கேட்டாலும் எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நாங்க சமாளிப்போம் சமாளிப்போம்னு முதல்வர் பேசுறாரே ஒழிய என்னத்தை சமாளிச்சாருன்றது மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரோட்ல மறியல் நடக்குது, பேனர் கிழிக்கிறாங்க, அமைச்சர் மேல சேத்த வாரி இறைக்கிறாங்க. அப்போ இந்த ஆட்சியின் அவலம் என்ன என்பது தெளிவாக இருக்குது. அதனால வெறுமனே வாய் சவடால் விடாமல் திமுக நிச்சயமாக ஆளும் திமுக முதல்வர் அவர்கள் சரியான திட்டம் இட்டு மக்களை இந்த நேரத்துல காப்பாற்றணும். இன்னைக்கு கூட நான் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கேன். தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மிகப்பெரிய பாதிப்புங்க. விழுப்புரம், கடலூர் மிகப்பெரிய பாதிப்பு. மீண்டும் ஒரு மழை வெள்ளம் வருவதாக அந்த அந்தமான்ல குறைந்த காற்று அழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. கேப்டன் எப்பவுமே சொல்வாங்க, டிசம்பர் அப்படின்னாலே டேஞ்சர், டிசாஸ்டர் அப்படின்னு எப்பவுமே கேப்டன் சொல்வார். அதனால டிசம்பர் மாதம் வரும்போது நம்ம விழிப்போடு இருக்கணும். அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சரியா செய்யல. அதனால இன்னைக்கு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிச்சயம் இதுல இருந்து தீர்வு வர விவசாயிகளுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உடனடியாக நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் ஈ வி கே எஸ் அவர்கள் இன்றைக்கு காலமானார் அப்படின்ற செய்தி நான் சேலத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறப்பதான் கேள்விப்பட்டேன். உடனே தலைமை கழகம் சார்பாக அவருக்கு வந்து நாங்க அஞ்சலியை வந்து கொடுத்துருக்கோம். நாளை காலை நான் சென்ற உடனே நேரடியாக போய் அவருக்கு அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். அவர் எப்படின்னா கேப்டன் மாதிரி தான். அவர் சொல்ல வேண்டிய கருத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாம அந்த கருத்துல உறுதியாக இருந்து வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர்.
இன்னைக்கு பார்த்தா அவருடைய மகன் இருந்ததுனால அந்த தொகுதியில இடைத்தேர்தல் வந்து அண்ணன் ஈவி கே எஸ் போட்டி போட்டாரு. இப்ப மீண்டும் அண்ணன் ஈவி கே எஸ் இல்லாததுனால அங்க மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் வருகின்ற ஒரு சூழல். அவர் வந்து கொஞ்ச நாளாவே உடல்நிலை சரியில்லாம இருந்தார் என்பது தெரியும். அதனால நிச்சயமாக ஒரு நல்ல நண்பர் கேப்டனுக்கு, எங்க குடும்ப நண்பர், தேமுதிக சார்பாக ஆழ்ந்த இரங்கலை அண்ணன் ஈவி கே எஸ்க்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் கட்சிக்கும் தெரிவிக்கிறோம். நாளைக்கு நான் நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்த இருக்கிறேன் என்பதையும் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். முறை சொல்லியாச்சுங்க, அதனால பல முறை சொல்லியாச்சு. நான் அதனால இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, அதேதான் சரிங்களா?
ஒரே நேரம் ஒரே தேர்தல். இடைத்தேர்தல் இடைத்தேர்தல்னா பத்தாயிரம் வரையும் கொடுக்குறாங்க மக்களுக்கு. ஆனா அந்த மழை மழை பாதிக்கப்பட்ட இடத்துல இரண்டாயிரம் தான் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இடைத்தேர்தலுக்கு ஒரு மாதிரி பணமே இல்லைன்னு மத்திய அரசு பண்றாங்க.
இல்ல, ரேஷன் கார்டுக்கு இன்னைக்கு பக்கத்துல இருக்கிற நம்ம பாண்டிச்சேரியிலேயே அஞ்சாயிரம் ரூபாய் அறிவிக்கிறாங்க ஒரு ரேஷன் கார்டுக்கு. தமிழ்நாடு இன்னைக்கு பெரிய ஒரு ஸ்டேட்டு, இன்னைக்கு வந்து வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பது நிச்சயமாக பத்தாது. அதுவும் மழை வெள்ள பாதித்துல மக்கள் பாதிச்சிருக்கிற இந்த நிலையில் ரெண்டாயிரம் நிச்சயம் பத்தாதுங்க. அதனாலதான் நான் சொல்றேன், முதலமைச்சர் அவர்கள் வெறுமனே வாக்குறுதிகளை கொடுப்பதை விட்டு செயல்களில் இறங்கி மக்கள் கஷ்டத்தை உணர்ந்து உடனடியாக நிவாரண